ஜெபமாலை மாதாவின் வணக்க மாதம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மே மாதம் அது ஜெபமாலை அன்னையின் மாதம். இந்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை அன்னையிடம் செய்ய வேண்டிய ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக தினமும் தவறாமல் பதிவேற்றம் செய்கின்றோம். அச்செபத்தை செய்து அதனோடே கூட உங்கள் எல்லா வேண்டுதலையும் அன்னையின் பாதத்தில் நீங்கள் வைத்து வர இந்த முப்பத்தி ஓரு நாள் ஜெபம் முடிந்தவுடன் நிச்சயம் அது ஆசீர்வாதமாக ஈடேறுவதை காண்பீர்கள். நாங்களும் தவறாமல் தினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றோம். ஜெபமாலை அன்னையிடம் பதினைந்தாம் நாள் ஜெபம். இழந்த மகனை தேடிய மாமரியே, உம் வழியாய் குழந்தை இயேசுவை எப்பொழுதும் தேடிக் கண்டடையும் பாக்கியம் எங்களுக்கு கிட்டுவதாக. எல்லா குழந்தைகளிடத்தும் குழந்தைகளுக்குரிய தேவைகளாலான வயோதிகர், வியாதிக்காரர், நாதியற்றவர்கள், கபடற்றவர்கள், தனிமையின் துன்பத்தில் மிதக்கிறவர்கள், ஏழை எளியவர்களிடத்திலும் இயேசுவை காண உதவி செய்யம்மா. எம் உள்ளத்திலே இயேசுவை காணும் வண்ணம் நாங்களும் சிறு குழந்தைகள் ஆவோமாக. செபமாலை ராக்கினியே, இயேசுவை எங்கு கண்டுபிடிப்போம்? உம்மிடத்தில் தானே அவரை கண்டுபிடிக்க முடியும். பிரமாணிக்கமாய் தேவ ரகசியங்களை தியானித்து செபமாலை செய்து வருவதனால் இயேசுவை உம்மிடம் எப்போதும் கண்டு மகிழ எங்களுக்கு உதவி செய்யும். ஆமேன். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.